ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். powerpointல வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிப்ஸ் சொல்லலான் இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஸோ powerpoint வந்து யூஸ்வலாக வந்து ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க இல்லை வந்து நீங்கள் வந்து காலேஜில் இருக்கீங்க அப்படின்னா powerpoint கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க, ப்ரெசன்டேஷனுக்காக வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ யூஸ்வலாக என்ன பண்ணுவீங்க, இப்போ powerpointல வந்து டிசைன் எல்லாமே பண்ணிவிட்டு F5 வந்து ப்ரெஸ் பண்ணுவீங்க. ஸோ இதேமாரி வந்துடும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொடுப்பீங்க. பட் வந்து நான் இன்னொரு மெத்தட் வந்து நான் வந்து சொல்லித்தரேன். அது என்ன மெத்தட் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நார்மல் powerpoint வந்து பார்த்திங்கன்னா PPTயில் வந்து ஸ்டோர் ஆகும். ஆனால் வந்து powerpoint ஷோன்னு ஒன்று இருக்குது, ஓகேவா? ஸோ இது வந்து என்னென்னா நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணுற போது எந்த இஷ்யூஸுமே வராது. இப்போ நார்மலாக PPTயில் வந்து நீங்கள் பண்ணும்போது சம் லேக் இருக்கும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து ஸ்லைடு வந்து வேற ஒரு ஸ்லைடு வந்து விஷிபிளாக இருக்கும், உங்கள் லேப்டாப்பில் வேறு ஸ்லைடு விஷிபிளாக இருக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து powerpoint show வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் ppt create பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சேவஸ் கொடுங்க. சேவஸ் கொடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சேவஸ் டைப்புன்னு இருக்குல்ல, நீங்கள் வந்து powerpoint presentation இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா powerpoint ஷோன்னு ஒன்று இருக்குது பாருங்கள், இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் என்ன பண்ணிடுறேன், சேவ் பண்ணுறேன். இப்போ வந்து சேவ் பண்ண பிறகு நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறேன் சேவ் பண்ணதை. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ரெண்டு ஃபைல் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா MFன்னு சொல்லிட்டு இது வந்து என்னோடய ஒரிஜினல் ஃபைல், இது வந்து இன்னொரு ஃபைல் நான் வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேராக PPT open ஆகாது, டேரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லைடு வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து அடுத்தடுத்த ஸ்லைடு வந்து இதேமாரி வந்து மூவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதிக டைம் வந்து நீங்கள் நம்பர் ஆஃப் ஸ்லைட்ஸ் அதிகமாக இருக்கும் போது இதேமாரி powerpoint ஷோவாக வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு இது டபுள் கிளிக் பண்ணாவே போதும், ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.